லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே தொடர் கனமழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாபநாசம் அருகே புத்தூரில் பெய்த தொடர் கனமழையால் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகின. இதனால் வேதனையடைந்த விவசாயிகள் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து பயிர்கள் அனைத்தும் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை வேளாண் அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என கூறிய விவசாயிகள் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். அப்பகுதியில் உள்ள வடிகால் வாய்க்கால்களை முறையாக தூர்வார வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டத்தில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய விளைநிலங்கள் முழுவதுமாக நீரில் மூழ்கி அழுகி எந்தவித பயனும் அளிக்காத விவசாயிக்கு என்கிற நிலைமையில் அந்த பயிர்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக இப்படிப்பட்ட இடங்களை வருவாய்த்துறையும் வேளாண் துறை வேளாண்மை துறையும் உரிய ஆய்வு செய்து ஏக்கருக்கு முப்பதாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தண்ணீர் வடிவமைப்பதற்கு எந்தவித சாத்தியக்கூறும் இல்லாத இடங்களில் வடிகால வாய்க்கால்களை தூர்வாரி அந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம்.